இந்த உச்ச குருவின் பார்வை உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைத்த பிறகு குறிப்பாக அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயம், நோய் நொடிகளில் தவித்த நபர்கள், வம்பு வழக்கில் சிக்கி கொண்ட மேஷராசி நபர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இவர்கள் தோல்வி அடையக்கூடிய, அவமானப்படக்கூடிய அந்த எட்டாம் இடத்துக்கு குருவின் பார்வை கிடைக்க பெற இருக்கிறார்கள். இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு பிரமாதமான plus point. So twenty twenty சிக்ஸை பொறுத்த வரைக்கும் மேஷராசி எங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு எல்லாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய ஒரு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு மார்ச் பதினைந்து தேதி வரை மட்டும்தான் இந்த சாட்டர்ன் சாட்டர்னாக செயல்பட முடியும். அதன் பிறகு ராகு கேதுவின் பிடியில் சனி பகவான் சிக்குகிறார். அதன் பிறகு குருவின் பார்வையில் அவர் நீர்த்து போகிறார், அவர் லிக்விடேட் ஆகி விடுகிறார்.